வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறான சரிவில் காணப்படுது. வரலாற்று உச்சங்களை தொட்ட தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவையும் வரலாறு காணாத சரிவையும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 173 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,73,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 16,100 ரூபாய் இதுவரை சரிவுல காணப்படுது. அதே போல இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளோட எழுச்சின்னு சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தை 84,500 புள்ளிகளை கடந்திருக்க வேலை அமெரிக்க பங்குச்சந்தையானது 46,700 புள்ளிகளை கடந்து காணப்படுது. இது போன்ற பங்குச்சந்தை உயர்வு தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடுகளை குறித்து அதோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,545ஆகும். சவரன் விலை 1,00,360 ரூபாயாகும். இதே வேலை அரை பவுனோட விலை 50,180 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் விலை தொடர்ந்து சரின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே தங்கத்தோட விலையில 4,368 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,01,000 2000லேருந்து குறைந்தபட்சமாக 96,000 97,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,499 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91,992 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை அரை பவுன் 46,996 ரூபாவாக காணப்படுது. காலை நிலவரத்தில் மீண்டும் சரிவில் காணப்படுறது இல்லாமல் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே 4,008 காணப்படுற விலை இது 93,000லேருந்து 86,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதோட விலை இந்த வாரத்தில்.